அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம் நித்திய பிதாவே ஸ்தோத்திரம் பரலோக பிதாவே ஸ்தோத்திரம் ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் சோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம் மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம் என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம் என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம் என்னை நிலைப்படுத்தின பிதாவே ஸ்தோத்திரம் என் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் எம் எல்லோருக்கும் ஒரே பிதாவே ஸ்தோத்ரம் இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்ரம் நீதி உள்ள தேவனே ஸ்தோத்ரம் அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்ரம் நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்ரம் இஸ்ரேவேலுக்கு பிதாவே ஸ்தோத்ரம் ஜீவனுள்ள உள்ள பிதாவே ஸ்தோத்ரம் எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாய் இருக்கும் பிதாவே ஸ்தோத்ரம் உன்னதமான தேவனே ஸ்தோத்ரம் மகாதேவனே ஸ்தோத்திரம் தேவாதி தேவனே ஸ்தோத்திரம் ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம் அன்பின் பே தேவனே ஸ்தோத்திரம் அன்புக்கும் சமாதானத்துக்கும் கரணராகிய தேவனே ஸ்தோத்திரம் அநாதி தேவனே ஸ்தோத்திரம் ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம் பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே ஸ்தோத்திரம் கிருபையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் கிருபையினால் அழைத்த தேவனே ஸ்தோத்திரம் ஆபராகமின் தேவனே ஸ்தோத்திரம் ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம் யாக்கோபின் தேவனே ஸ்தோத்திரம் யெசுரனின் தேவனே ஸ்தோத்ரம் இஸ்ரவேலின் தேவனே ஸ்தோத்ரம் எலியாவின் தேவனே ஸ்தோத்ரம் தாவீதின் தேவனே ஸ்தோத்ரம் தானியலின் தேவனே ஸ்தோத்ரம் சாத்ராக் மேஷாக் ஆபெத் நேகோ என்பவர்களின் தேவனே ஸ்தோத்திரம் பிதாவாகிய தேவனே ஸ்தோத்ரம் எங்கள் பிதாக்களின் தேவனே ஸ்தோத்ரம் என் தகப்பனுடைய தேவனே ஸ்தோத்திரம் பள்ளத்தாக்குகளின் தேவனே ஸ்தோத்திரம் மலைகளின் தேவனே ஸ்தோத்திரம் சர்வ பூமியின் தேவனே ஸ்தோத்திரம் சர்வத்துக்கும் மேலான தேவனே ஸ்தோத்திரம் பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம் உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே ஸ்தோத்திரம் பூமியின் எல்லை வரைக்கும் யக்கோவிலை அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம் அற்புதங்களின் தேவனே ஸ்தோத்திரம் வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே ஸ்தோத்திரம் மெய்யான தேவனே ஸ்தோத்திரம் ஒன்றான மெய் தேவனே ஸ்தோத்திரம் பிதாவாகிய ஒரே தேவனே ஸ்தோத்திரம் ஒருவராய் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே ஸ்தோத்திரம் பரலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம் பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம் சத்திய தேவனே ஸ்தோத்திரம் வாக்கு தத்தங்களின் தேவனே ஸ்தோத்திரம் உடன்படிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம் நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம் இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் நீதியின் தேவனே ஸ்தோத்திரம் நீதியை சரிகட்டும் தேவனே ஸ்தோத்திரம் கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சேனைகளின் தேவனே ஸ்தோத்திரம் என் தேவனே என் தேவனே ஸ்தோத்திரம் என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம் என்னை காண்கிற தேவனே ஸ்தோத்திரம் தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே ஸ்தோத்திரம் என்றென்றைக்கு ராஜரீகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் மறைப்பொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம் தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம் ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம் பெரிய தேவனே ஸ்தோத்திரம் ஐஸ்வர்யத்தின் தேவனே ஸ்தோத்திரம் குறை உள்ளவர்களை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம் விளைய செய்கிற தேவனே ஸ்தோத்திரம் ஜெயம் தேவனே ஸ்தோத்திரம் சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம் பாவியின் மேல் சினம் கொள்கிற தேவனே ஸ்தோத்திரம் எரிச்சல் உள்ள தேவனே ஸ்தோத்திரம் மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம் அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம் எல்லாவற்றையும் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம் ரச்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம் என் முகத்துக்கு ரட்சிப்பே ரட்சிப்பாக இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாக இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம் நித்தியானந்த தேவனே ஸ்தோத்திரம் பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம் இல்லாதவைகளை இருக்கிறவர்கள் இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம் பொய்யுரையாத தேவனே ஸ்தோத்திரம் தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம் எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம் பூரண வடி உள்ள சீனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம் விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம் தலைமுறை தலைமுறையாய் ராஜரீகம் பண்ணும் தேவனே ஸ்தோத்திரம் சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே ஸ்தோத்திரம் ஆதி முதல் మొదలై ముదల దేవనే స్తోత్రం కర్తాది కర్తరే స్తోత్రం కర్తరగ ఆండవరే స్తోత్రం సేనే కర్తారే స్తోత్రం సమాధాన కర్తరే స్తోత్రం రాజాకలకు కర్తరే స్తోత్రం కర్తరే స్తోత్రం రాజ రాజ కర్తరే స్తోత్రం ఉన్నత కర్తరే స్తోత్రం పరిశుద్ధమా పరిశుద్ధర కర్తరే స్తోత్రం எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம் நீதி உள்ள கர்த்தரே ஸ்தோத்திரம் எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம் எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே ஸ்தோத்திரம் மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம் எபிரேருடைய தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம் எனக்கு து எனக்கு துணையை செய்கிற கர்த்தரையே ஸ்தோத்திரம் என்னை நியாயம் விசாரிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம் எங்களுக்கு முன் செல்லும் எங்கள் தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம் ஆவியாக இருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம் ஏசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே ஸ்தோத்திரம் கர்த்தர் பெரியவரே மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம் கர்த்தர் நல்லவரே ஸ்தோத்திரம் கர்த்தர் மாறாதவரே ஸ்தோத்திரம் கர்த்தர் உத்தமரே ஸ்தோத்திரம் சத்தியபரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம் சர்வ வல்லமை உள்ளது கர்த்தரே ஸ்தோத்திரம் வானத்துக்கும் தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் சர்வலோகத்துக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் மரித்தோர் மேலும் ஜீவநல்லூர் மேலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம் ఆగవే స్తోత్రం కర్త్రీ రాజవే స్తోత్రం రాజాది రాజవే స్తోత్రం మహిమయ్య రాజవే స్తోత్రం మహత్వమ రాజవే స్తోత్రం మహారాజావే రాజావే స్తోత్రం పరిశుద్ధవ రాజావే స్తోత్రం సాలోమీన్ రాజావే స్తోత్రం నీదిన్ రాజావే స్తోత్రం నిర్మల రాజావే స్తోత్రం నిత్య రాజావే స్తోత్రం అలివిలాద రాజావే స్తోత్రం అదర్శనముల రాజావే స్తోత్రం யூதருடைய ராஜாவே ஸ்தோத்திரம் இஸ்ரவேலின் ராஜாவே ஸ்தோத்திரம் யாக்கோபின் ராஜாவே ஸ்தோத்திரம் எசுரனின் ராஜாவே ஸ்தோத்திரம் சியோனின் மீதில் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவே ஸ்தோத்திரம் ஜெய கம்பிரமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம் ராஜாக்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே ஸ்தோத்திரம் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம் அதிபதிகளுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம் பூமி அனைத்துக்கும் ராஜாவே ஸ்தோத்திரம் பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரே ஸ்தோத்திரம் சமாதானத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம் சமாதான காரணரே ஸ்தோத்திரம் சமாதான பிரபுவே ஸ்தோத்திரம் பிரபுக்களின் ஆவியை அடக்குபவரே ஸ்தோத்திரம் பிரபுக்களை மாயை ஆக்குபவரே ஸ்தோத்திரம் சதா காலங்களுக்கு ராஜாவாக இருக்கிறவரே ஸ்தோத்திரம் என் ராஜாவே ஸ்தோத்திரம் பரலோகத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம் உம்முடைய ஆளுமை ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும் நதி தொடங்கி பூமியின் எல்லா வரைக்கும் செல்லும் ஆகவே ஸ்தோத்திரம் உம்முடைய ராஜ்யத்துக்கு முடிவிராது அது சோத்ரம் பரிசுத்தர் பரிசுத்தரே ஸ்தோத்ரா மகா பரிசுத்தமுள்ளவரே ஸ்தோத்ரா இஸ்ரோலியின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம் தேவனுடைய பரிசுத்தரே பரிசுத்தரே ஸ்தோத்ரா பரிசுத்த பிள்ளையே ஸ்தோத்ரா நித்திய வாசியான பரிசுத்தரே ஸ்தோத்திரம் நான் பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம் நான் உன் நடிவில் பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம் ப பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம் தூயாதி தூயவரே ஸ்தோத்திரம் యోహవా ఎన్న మొహమ్మద్ నామం సంకీర్తనం స్తోత్రం యహోవా దేవనే స్తోత్రం యహోవా ఈరే స్తోత్రం యహోవా సాలం స్తోత్రం యహోవా సమ్మా స్తోత్రం యహోవా నిసి స్తోత్రం యహోవా ఈ సియోన్ స్తోత్రం యహోవా రోహి స్తోత్రం యహోవా సెట్కేను స్తోత్రం యహోవా सभयोस्तोत्र युहो वेकधिस्तोत्र युहो वेबका स्त्रोत्र युहो व ओसेन स्त्रोत्र युहो वेलोहिनो स्त्रोत्र